Hello, welcome to Pomaa Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹேர் க்ரோத் ஆயில் எப்படி செய்யுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செம்பருத்தி, செம்பருத்தி இலைகள், துளசி இலை, கரிசலாங்கண்ணி, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் 4 எடுத்திருக்கேன். இது கூட மருதாணிலையும் எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரையோட மிக்ஸ் ஆனதுனால தெரியல. கத்தாழை வந்துட்டு இந்த சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெட்டிவேர், இது வந்துட்டு வேம்பாலம்பட்டை, இது வந்துட்டு 10 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நான் சொல்லியிருக்க பொருட்கள் எல்லாமே 3/4 லிட்டர் அளவுக்கான எண்ணெய்க்கான அளவுகள் தான் எல்லாமே சொல்லியிருக்கேன். இப்போ இதில் நெல்லிக்காவை விதையை நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் மிக்ஸி ஜாரில் அரைப்படுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி. அதே மாதிரி கத்தாழையும் தோல் நீக்கிட்டு உள்ளே இருக்கிற ஜெல்லை மட்டும் எடுத்துக்கிட்டேன். வெந்தயம் வந்துட்டு முதல் நைட்டே ஊற வச்சுருந்தோம் அப்படின்னா அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்துட்டு ஊற வைக்க மறந்துட்டேன்றதுனால அப்படியே 2 ஸ்பூன் அளவுக்கு டேரெக்டாகவே மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சிக்கிட்டேன். உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா ஊற வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. அது முளைக்கட்டி ஆட் பண்ணோம் அப்படின்னா இன்னமும் நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ 3/4 லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிட்டேன். இரும்பு கடாயில் செய்கிறீங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு என்கிட்ட இரும்பு கடாய் இல்லைன்றதுனால இந்த கடாயில் தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போது எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம் டு மீடியமில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இது இந்த ஸ்டேஜ் வரத்துக்கு ஒரு 15 to 20 minutes கண்டிப்பாக ஆகும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல வெட்டி வேரை இதில் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு காட்டியிருந்தாலும் அந்த பேக்கெட் வந்துட்டு 100 கிராம். நான் 100 கிராம் இதில் வந்துட்டு ஆட் பண்ணலை. இதில் ஒரு 30 கிராம் டு 40 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அதுவே கரெக்டானதாக அளவாக தான் இருக்கும். 1 லிட்டர் எடுத்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அளவை அதிகப்படுத்திக்கோ, ஒரு 50 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கம்மி அரை லிட்டர் எடுத்திங்கன்னா ஒரு 25 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு வேம்பாலம்பட்டை எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வேம்பாலம்பட்டையும் வெட்டி வேரும் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கப்புறம் ஸ்டவ்வை வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் வந்துட்டு ஆனில் இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. அந்த எண்ணெயோட ஹீட்டுக்கே வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப நேரம் கொதிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கூல் டவுன் பண்ண வச்சிடலாம்.
இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சுல்ல. இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணினா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இது வந்துட்டு ஒரு நாள் அப்படியே அந்த கடாயிலே விட்டுருங்க. இரும்பு கடாயாக இருந்தால் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும், அயன் கண்டென்ட் இருக்கும். இப்போது நான் அப்படியே விட்டுட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்தாச்சு. மொதல் நாள் நைட்டு வந்துட்டு எண்ணெய் காய வச்சேன். அடுத்த நாள் நைட்டு தான் எடுத்து நான் இப்போ ஃபில்ட்ரு பண்ணிகிட்ருக்கேன். ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வெள்ளை துணி இருக்குல்ல, அதில் வந்துட்டு போட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட திப்பி இல்லாமல் எண்ணெய் மட்டும் நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா ஃபில்ட்ரு இருந்தால் கூட ஃபில்ட்ரு யூஸ் பண்ணி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெள்ளை துணியில் பிழியும் போது எண்ணெய் தனியாகவும் அந்த சக்கை தனியாகவும் ஈஸியாக பிழிஞ்சு எடுக்க முடியும் நம்மளால். நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளாக வீட்டிலையே பார்த்து பார்த்து போட்டு வீட்டிலையே எண்ணெய் ரெடி பண்ணுறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்டுன்னு பார்த்திங்கன்னா, இந்த எண்ணெயில் ஹேர் ஃபாலை வந்துட்டு நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆயிலை வந்துட்டு டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். அப்படி டெய்லி எண்ணெய் வச்சுட்டு போகிறதுக்கு, வெளியில் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் முதல் நாள் நைட்டு தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் தலை குளிச்சு பாருங்கள், நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஹேர் நல்லா சைனிங்காகவும் அதே மாதிரி கண்டிஷனர் போடுற மாதிரி சூப்பராக இருக்கும். நம்ம 3/4 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும் இருந்தோம் இல்லையா, அது வந்துட்டு இப்போ நம்மளுக்கு 1/2 லிட்டர் அளவுக்கு நல்லா காய்ச்சி கிடச்சிருக்கு. இந்த ஆயிலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோடய ஷேர் பண்ணுங்கள். Thank you.